Hi friends, welcome to Yashikar.
Mahanadi சீரியலோட updates கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. மகாநதி சீரியலோட அப்டேட்ஸ் எல்லாம் எதுவும் வரலை. ஆனால் ப்ரீவியஸாக ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுவே இன்னும் டெலிகாஸ்ட் ஆகாமல் தான் இருக்குது. ஃபோன் வந்து காவேரி கையில் இருக்குது. அங்கே வந்து விஜய் வந்து ஃபோனை கேட்குற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் ஒரு பிக் வந்து பார்த்தோம் இல்லையா. எனக்கு தெரிஞ்சு அப்பளம் ஆட் வந்து எடுத்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி விஜய்க்கே தெரியாமல் எடுத்திருப்பாங்களோ. ஏன்னா விஜயோட டிபியை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஜயே பிரைன் வாஷ் பண்ணி ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோஸ் மட்டும் எடுப்பாங்களா, இல்லை இப்போது தாத்தா வந்து பிரைன் வாஷ் பண்ணாங்க இல்லையா, தாத்தா நீங்கள் வேற லெவல் தாத்தா, உங்களை எப்படி மிஸ் பண்ணாங்க பாரதி ராஜாலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விஜயையும் இப்போ பிரைன் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து கேமரால சூப்பர் சூப்பராக உங்களை நான் ஃபோட்டோ பிடிக்கிறேன், அதை டிபியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி விஜய் கிட்ட சொல்லாமையே நடக்குமா, இல்லை சொல்லிட்டு இந்த ஆட் வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. சொல்ல வாய்ப்பு அதிகமாக இருக்கு, கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். மேபி விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்தே இந்த ஆட் ஷூட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்னன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்பளத்துக்கு ஆட் ஷூட் அப்படின்னா கண்டிப்பா விஜய் ஒத்துக்க மாட்டாரு. ஆனா எப்படியாவது சமாதானப்படுத்தி நடிக்க வச்சிருவாங்க, அது கன்ஃபார்மா இருக்கும். விஜய் மட்டும் நடிக்க போறாரா, இல்ல காவேரி விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட் பண்ண போறாங்களா, இல்ல பிக்ஸ் மாதிரி எடுத்து போஸ்ட் பண்ண போறாங்களா அப்படின்னு தெரியல. அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனா இன்னும் இந்த சீக்வன்ஸ் எல்லாம் வரல. அங்க ராகினி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே விஜய் கிட்ட பேசுற பேச்சை வந்து வளர்த்திக்கிட்டே இருந்தாங்க. டிபி வந்து சூப்பரா போட்டோ எடுத்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி. விஜய்னு செலக்ட் பண்ணதெல்லாம் ஓகே தான், ஆனா விஜய் கிட்ட உண்மையை சொல்லியே கேட்டிருக்கலாமே காவேரி, ஏன் வந்து உங்க டிபியை மாத்தணும் அதுக்காக போட்டோ எடுக்கலாம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு விஜயை காட்டிலும் தாத்தா பர்ஃபெக்டா தான் இருந்தாரு. விஜய் பர்ஃபெக்ட் இல்லைன்னு சொல்லல, அந்த பிக்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாவே இருந்துச்சு. தாத்தா போஸ்ட் கொடுத்ததெல்லாம் தாத்தாவையே போட்டிருக்கலாமே அப்படின்ற மாதிரியும் தோணுச்சு. பாப்போம், நாளைக்கோட ப்ரமோ வந்து மேபி ஆட்ஷூட்டோட ப்ரமோவா கூட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.